Hi friends, welcome back to our Rainbow Colour channel. இன்னைக்கு இந்த பதிவில் என் அகிலமே நீதானே என்ற தொடரின் 5ஆம் பகுதியை கேட்க உள்ளோம். வாங்க கதைக்குள்ள போலாம். கதவை திறந்தவளின் முன்கதவை தட்டியபடி நின்றிருந்தான் மித்திரன். அவனை கேள்வியாக பார்த்தாள் மது. அவளை பார்த்து சிரித்தவன், காலையில கூட எதுவும் சாப்பிட்டிருக்க மாட்டா, இப்ப மணி 2 ஆக போகுது, இந்த உடையை மாற்றிக்கொண்டு சாப்பிடவாமா என மென்மையாக அழைத்தான். அவ்வளவு நேரம் ஆகிவிட்டதா என யோசித்தவள் சரி அண்ணா என கூறி கதவை சாத்திவிட்டு தான் கொண்டு வந்த உடைகளில் ஒன்றை எடுத்துக்கொண்டு ஃப்ரெஷ் ஆகி வெளியே வந்தாள். அவள் வரும் வரை வெளியில் நின்றிருந்த மித்திரன் அவளுடன் சேர்ந்து வரவும் அவள் சங்கடமாக, அதிக நேரம் காக்க வைத்து விட்டேனா? நீங்கள் வெளியே நிற்பது எனக்கு தெரியாது அண்ணா என கேட்டாள். அவளது சங்கடத்தை புரிந்து கொண்டவன் மென்மையாக சிரித்தபடி, இந்த வீட்டுக்கு இன்றுதான் வந்திருக்கிறாய், உனக்கு இங்கிருக்கும் யாரையும் தெரியாது, அதனால் தான் நான் உன்னுடன் வருகிறேன். இத்துடன் இங்கிருக்கும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி, என்னுடன் போல அவர்களிடமும் பேசாதே என அவளை பார்த்து கூறினான். அவள் அவனை கேள்வியாக பார்த்தாள். அதற்கு மித்திரன், இந்த வீட்டில் பாட்டி ரொம்ப நல்லவர், அவருடனும் விதுரனிடமும் நீ மனசுல நினைக்கிறத பேசலாம், மற்றவர்கள் உன்னிடம் எப்படி நடக்கின்றனர் என்பதை பொறுத்து அவர்களுடன் பழகு, இல்லை என்றால் ஒதுங்கிவிடு. அதுவும் அந்த கலைவாணியை கண்டாலே அந்த பக்கம் போகாத, அது எல்லாரையும் கடிச்சு கொதறத்தான் பார்த்து கொண்டிருக்கும். அதுக்கு ஒரு நல்லவனை கட்டி வச்சு அந்தாளின் வாழ்க்கையை அழிச்சு போட்டு விட்டது இந்த குடும்பம். பாவம் அந்த கதிரேசன் அண்ணா என பாவனையாக மித்திரன் கூற மது சிரித்து விட்டாள். அவளது சிரிப்பை பார்த்தவனுக்கு நிம்மதியாக இருந்தது. அவன்தான் அவள் கதவை திறக்கும் போது அழுததால் சிவந்து வீங்கி இருந்த முகத்தை பார்த்தானே, அதை பற்றி கேட்டு அவளை சங்கடப்படுத்தாமல் அவளை ஃப்ரெஷ்ஷாக அனுப்பியவனுக்கு மனது பாரமாக இருந்தது. அவளை மணமேடையில் பார்க்கும் போதே தெரிந்தது அவள் ஏமாற்றப்பட்டிருக்கிறாள் என்று. அதிலேயே அவள் மீது அவனுக்கு இரக்கமும் சிறிது பாசமும் இருந்தது. எப்போதும் அவள்தான் விதுரனை காப்பாற்றியவள் என விதுரன் கூறி தெரிந்ததோ அவள் மீதிருந்த பாசம் அதிகமாகி அவளை தனது தங்கையாக மனதார தத்தெடுத்து விட்டான். அதனாலேயே அவளை சிரிக்க வைத்து மன நிம்மதி அடைந்தான். அவளது சிரிப்பை பார்த்தவனுக்கு அது அவளது கண்களை எட்டவில்லை என தெரிந்தாலும் தொடர்ந்து பேசி அவளது மனதை இலகுவாக மாற்றியபடி வந்தான். அப்புறம் அந்த ஸ்ரீதேவி, அவளுக்கு விதுரன் மீது மிகுந்த பாசம் உண்டு. அவளும் நல்லவள், ஆனால் பிடிவாத குணம் இருக்கு. அவளின் கணவனும் நல்லவன்தான். விதுரனின் அப்பா கொஞ்சம் நல்லவர், ஆனால் கோபம் அதிகம். யாரென்று பாராமல் பேசிவிடுவார். விதுரன் மீது பாசம் இருந்தும் காட்டத் தெரியாதவர். விதுரனுக்கு இப்படியானதில் கொஞ்சம் விரக்தியில இருக்கிறார். ஏன்னா விதுரனை இவர்கள் சிறு வயதிலேயே போர்டிங் ஸ்கூல்ல சேர்த்து விட்டாங்களா. அவன் எவ்வளவு கெஞ்சியும் இந்த சொத்தெல்லாம் நீதான் பார்த்து கொள்ளணும், அதுக்கு நல்லா படிக்கணும் அப்படின்னு லீவுக்கு மட்டும்தான் வீட்டுக்கு கூட்டி வருவாங்களா.
வீட்டுக்கு வரக்கூட இவனை இவங்க அம்மா பார்க்க மாட்டாங்களா, வேலைக்காரர்கள் தான் பார்த்து கொள்வார்களாம். அந்த அம்மாவுக்கு ஷாப்பிங் போகவும் லேடிஸ் கிளப் போகவும் ஊர் சுற்றவுமே நேரம் பற்றாது. இதில் எங்க பிள்ளைகளை பார்க்கும்? அவன் அப்பா பிசினஸ் பார்க்கத்தான் நேரம் இருக்கும். அவருடைய சொந்தத்தில் ஒரு பையனுக்கு செல்லம் கொடுத்து கண்டிக்காம வளர்க்கப்பட்ட அந்த பையன் பொறுப்பில்லாம கெட்ட பழக்கங்களோட இருக்கிறத பார்த்து இவனும் செல்லம் கொடுத்தா கெட்டு போயிடுவான் அப்படி என்று பயந்து கொண்டு எப்பவுமே கண்டிப்பாக இருப்பார். அதனால் அவன் சின்ன வயசிலேயே மனதளவில் பெற்றவர்களை விட்டு விலகி தனியாக எதையும் செய்யக்கூடியவனாக இருக்க ஆரம்பித்து விட்டான். லீவில் வருவதை கூட படிப்படியாக குறைத்து கொண்டான். அவன் பாட்டிதான் அவன் லீவில் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் அவனுக்கு நல்லவற்றை சொல்லிக் கொடுத்து அவனது தந்தையின் பயத்தையும் அவனுக்கு எடுத்து சொல்லி அவருக்கு இவன் மீதும் பாசம் இருக்கு என்று கூறி சமாதானப்படுத்தி வளர்த்தார். ஆனாலும் அவனால் அவற்றை ஏற்க முடியவில்லை. அதனால்தான் இப்போது வரை கேள்விக்கு பதில் என்றதுடன் அவர்களை தூரவே நிறுத்திவிட்டான். இதில் விதிவிலக்கு ஸ்ரீ மட்டும்தான். அவன் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் அண்ணா அண்ணா என அவனையே சுற்றி வருவாள். அவனுக்கும் குட்டியாக தன்னை சுற்றி வருபவளை பிடிக்கும். லீவுக்கு வரும்போது ஏதாவது அவளுக்கு வாங்கி வருவான். இந்த வீட்டில் எல்லார் மேலையும் அதிகமாக அன்பு வைத்திருப்பவள் இவள்தான். ஆனால் கலைவாணியை இவளுக்கு பிடிக்காது. இவளுக்கு உன்னோட குணம் புரிந்துவிட்டால் உனக்கு இவளே ஆறுதலாக இருப்பாள். அதுவரை ஏதாவது சொன்னாலும் மனசுல வச்சு கஷ்டப்படாதம்மா. அடுத்த வீட்டுக்கு போற பிள்ளைகள் இங்கு இருக்கும் வரை சுதந்திரமாக சந்தோஷமாக இருக்கட்டும் என பாசம் காட்டி வளர்த்தார் விதுரனின் தந்தை மதியழகன். அதனாலேயே கலைவாணி திமிரும் ஆணவமும் கொண்டவராகவும் மற்றவரை மதியாமல் கஷ்டப்பட வைப்பவராகவும் பணத்தை வைத்து பழகுபவராகவும் வளர்ந்து விட்டார். சிறுவயதிலிருந்து ஏனோ அவருக்கு விதுரனையும் ஸ்ரீயையும் பிடிக்காது. எப்போதும் ஏதாவது சண்டை போட்டபடியே இருப்பார். அதுவும் விக்ரம் லீவில் வரும்போதெல்லாம் அவனை மன கஷ்டப்பட வைத்து சந்தோஷப்படுவார். அதனாலேயே அவன் தனது உணர்வுகளை வெளிக்காட்டாமல் இருக்க பழகி கொண்டான். அவர் என்ன சொன்னாலும் அதற்கு அவனிடம் எந்த எதிர்வினையும் இருக்காது. நீ கூட காலையில ஆரத்தி எடுக்க எவ்வளவு பேசியும் அவன் எதுவும் பேசாததை பார்த்தாயே என மதுவை பார்த்து கேட்க ஞாபகம் இருப்பதாக தலையை ஆட்டினாள் மது. காலேஜ் கூட ஹாஸ்டல் தான். அப்படியே வெளிநாட்டுக்கு மேற்படிப்பு படிக்க போய்விட்டான். படித்து முடித்து வந்து முதன் முதலாக தான் படிக்கும் போதே பார்ட் டைம் வேலை செய்து சேர்த்த காசை வைத்து விதுரனின் பெயரில் ஒரு ஹோட்டல் ஆரம்பித்தான். பிறகு அதிலிருந்து பல கிளைகளை வெவ்வேறு இடங்களில் நிறுவினான். அப்படிதான் மாலும் முதல் முதல் ஒரு மால் கட்டியபடி புதிதாக விற்பனைக்கு வரவும் கையில் காசு இருந்த நேரம் அப்படி என்றதால் உடனடியாக வாங்கி அதற்கு என்னென்ன செய்யலாம் அப்படி என்று ஒரு மாதமாக பிளான் பண்ணி பிறகு ஓபன் பண்ணினான் என நண்பனை நினைத்து பெருமையாக கூறினான். நானும் அவன் படிச்ச ஸ்கூல்ல தான் படிச்சேன். அவன் ரூமில் ஹாஸ்டலில் ஒன்றாக தங்கினேன். அதில் தான் பழக்கமாகி ஃப்ரெண்ட்ஸ் ஆனோம். அப்ப இருந்து இவனோட இருக்கிற ஒரே ஆள் நான் தான். இவனுடைய கோபத்தை பார்த்து பயந்து ஃப்ரெண்டா வரவன் எல்லாம் தெரிச்சு ஓடி போயிடுவான் என்று விதுரனை நினைத்து சிரிப்புடன் கூறினான் மித்திரன். அவன் கூறியதையெல்லாம் கவனமாக கேட்டபடி வந்தவள் கடைசியாக கூறியதை கேட்டு பட்டென சிரித்து விட்டாள். அவர்கள் பேசியபடி டைனிங் டேபிள் அருகே வந்திருக்க இவள் அதை கவனிக்காமல் பட்டென சிரிக்கவும் அனைவரும் நிமிர்ந்து பார்த்தனர். நிமிர்ந்து பார்த்தவர்களின் கண்கள் ஒரு நொடி விரிந்தது. ஒரு சாதாரண காட்டன் சுடிதாரில் முகத்திற்கு எந்த ஒப்பனையும் இல்லாமல் நெற்றியில் குங்குமம் மட்டும் வைத்திருந்தாலும் சிரிக்கும் போது பேரழகாக தெரிந்தவளை பிரமித்து பார்த்தனர். பிரமித்து பார்த்து கொண்டிருந்தவர்களை கலைத்தது கலைவாணியின் கோபமான குரல். ஏய் மித்ரன், எதுக்கு இப்ப இந்த வேலைக்காரியை இங்க கூட்டி வந்த? அவளும் கூப்பிட்ட உடனே பல்ல இழிச்சிட்டு உன் கூட வரா. இவளுக்கெல்லாம் வெக்கமே இல்லையா? இப்படி வாழ்றதுக்கு பேசாம தூக்குல தொங்கலாம் என கூறிக்கொண்டு இருக்கும் போதே அதை பற்றி உனக்கென்ன கவலை என்று கம்பீரம் நிறைந்த இரும்பு குரலில் அதிர்ந்து குரல் வந்த திசையை நோக்கி தமது பார்வையை திருப்பினார்கள். அங்கே கண்கள் சிவந்து கோபத்தில் முகமிருக கலைவாணியை முறைத்து பார்த்தபடி வீல்சேரில் அமர்ந்திருந்தான் விதுரன். அவனது இந்த கோபத்தை எதிர்பாராதவள் அவனையே திகைத்து போய் பார்த்தபடி இருந்தாள் கலைவாணி.
என்ன வியூவர்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கல. அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.